السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وصلاة والسلام على رسول الله أما بعد من رأى حديث أن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أتاكم رمضان شهر مبارك فرض الله عز وجل عليكم صيامه تفتح فيه أبواب السماء وتغلق فيه أبواب الجحيم وتغل فيه مردة الشياطين لله فيه ليلة

வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது செய்தான்களில் அதிகம் கெடுக்கக்கூடிய செய்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அதனுடைய நலவுகளை அதை செய்யாமல் விட்டு விடுகிறானோ அவன் நன்மைகளை எல்லாம் இழந்தவன் என்று சுல்லு அலேஹி வசல்லாம் அவர்கள் சொல்றாங்க இந்த முன் சென்ற இரண்டு ஹதீதுகளில் சொல்லப்படாத சில செய்திகளை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன் சலல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் இந்த ரமலான் மாதம் வந்து விட்டது என்று நபி அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் ஹியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய உம்மத்துக்கு சொல்லி இருக்கிறார்கள் அது ஷஹருன் முபாரக் இந்த மாதத்திலே அருள்களை அதிகமாக இறக்குகிறான் இப்படி ஒரு அர்த்தத்தை கொடுக்கலாம் இந்த மாதத்திலே அல்லாஹு தாலா மற்ற மாதங்களில் இறக்கக்கூடிய அளவை விட அதிகம் அருள்களை இறக்குகிறான் நம்ம போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வரணும் அந்த அடிப்படையில் அவங்க சொன்னாங்க என்ற விளக்கமும் இந்த ஷஹரன் முபாரக் வார்த்தையில் விளங்கலாம் சொல்லுகிறார்கள் இது முபாரக்கான மாதம் அருள் அருள் மாதம் என்பதற்கு அர்த்தம் இதிலே அதிக அருள்கள் இறங்குகிறது என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம் அல்லது நபி அவர்கள் ஒரு துவா செய்திருக்கிறாங்க எப்படி இதையல்லா அருள் நிறைந்த மாதமாக ஆக்குவாயாக என்ற ஒரு துவா செய்திருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம் இதுவாக இருந்தாலும் இது ஒரு பறக்கத்தான மாதம் இந்த அதிதிலே சிறப்பாக மற்ற அதிதிகளை விட சொன்ன செய்தியில உண்டு வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது சில அமல்களுக்காக வானத்தின் கதவுகளை அல்லா திறக்கிறார் அப்படி என்னால் எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது எங்களுடைய துவாக்கள் உயர்த்தப்படுகிறது அல்லாவுடைய அருள் இறங்குகிறதுன்ற அர்த்தம் ஆக இப்படியான வாய்ப்புகளை அல்லா வருடத்துக்கு ஒரு முறை தரும்போது நான் ஏன் கஞ்சத்தனம் பண்ண வேணும் அல்லாவுடைய அருளை பெறுவதை விட்டும் இதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அலை சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு இந்த மாதத்திலே அல்லாஹ் ஒரு இரவை வைத்திருக்கிறான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அல்லாஹு கதிர்ற இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அது கடைசி பத்து நாட்களின் ஒத்தைப்பட இரவுகளில் வரலாம் இல்லையா அப்படிப்பட்ட அந்த சிறப்பை நாம் பெற வேண்டிய ஒரு மாதத்தை மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் இதை யார் அலட்சியம் பண்ணி அந்த இரவை கூட அப்படிப்பட்ட நாட்களை கூட அமல்கள் செய்யாமல் விட்டு விடுகிறானோ நன்மைகளை பெற தகுதியற்றவன் அவன் இனிமேல் எந்த இரவை எந்த நாளிலே அமல் செய்ய அவனுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று கடுமையான எச்சரிக்கையான வார்த்தைய செல்லாஹு அலகி வசல்லம் அவங்க சொல்லாங்க அந்த இரவுக்கு பெரிய ஒரு மதிப்பை கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க அது மாபெரிய பாக்கியமான பாக்கிய பாக்கியமான என்று சொல்லியிருக்கிறாங்க நபி மொழியும் சொல்கிறது நான் சொன்ன ஆயத்தும் சொல்கிறது ஆகவே இவைகளை நாங்கள் மிஸ் பண்ணிவிடக்கூடாது என்கிற ஒரு தகவலை இந்த அதிருந்து நம்ம கொள்ள முடியும் எனக்கும் உங்களுக்கும் அந்த மாதத்தை அந்த அந்த ரமதான் மாதத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை தந்திருள்வானாக ஆஹரு அவ்வானா அலமதுல்லாஹி ரபுல் ஆலமீன்